Sir, நீண்ட நாளுக்கு அப்புறம் நம்மளுடைய தளபதியோட படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு மக்களிடையில ரொம்பவே வரவேற்பு இருக்கு, நிறைய கொண்டாட்டமும் இருக்கு. நீங்களும் படத்தை மக்- மக்கள் கூட சேர்ந்து மக்களோட மக்களா பாத்தீங்க. படம் எப்படி இருக்கு? மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
படம் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ பார்த்துருப்பீங்க, இங்கே மக்கள் கூடியிருக்கிற மக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஆரவாரம், ஸ்வீட்டு, இனிப்பு, அதுன்னு பயங்கரமாக இருந்தது.
ரீ ரிலீஸ் வந்து எல்லா படமும் எல்லா ஹீரோவும் பண்ணுறது தான். இது வந்து இந்த தளபதி படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த Gilli வந்து ஒரு யூனிக், அது வந்து வந்து ஒரு எபிக் மாதிரி. அது வந்து எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்த படம். ஒரு பத்து வருஷமாகவே இந்த Gilli எப்போ ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க, ஏன்னா அது வந்து டிஜிட்டலில் இல்லாமல் இருந்ததால் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தாங்க. அது வந்து நான் எல்லாருமே எதிர்பார்த்த விட நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து ஸ்க்ரீன் வந்து சும்மா வந்து ஒரு சில படம்லாம் இதுக்கு முன்னாடி வந்தது, பேர் சொல்ல விரும்பல. அந்த படத்தை பாட்டியெல்லாம் வந்து குவாலிட்டியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு புது படம் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு மாதிரி அந்த கலர் இங்கே அந்த டிஜிட்டல் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு புது படம் ரிலீஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா தெரியும். தேட்டர் ஃபுல்லாக பேனரு, பட்டாசு, ஸ்வீட்டு சொல்லிட்டு பயங்கரமாக கொண்டாடிட்டாங்க. இந்த வீக்கெண்டு எல்லாம் எந்த ஷோக்குமே டிக்கெட்ஸ் கிடையாது. ஒரு புது ஒரு புது படம் ரிலீஸ், தளபதி படம் ரிலீஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ரீ ரிலீஸ்க்கும் கொண்டாடுறாங்க. தமிழ் இது இந்த இது வந்து இந்த தேட்டரில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாக பெரிய தேட்டர் எல்லாத்தையுமே வந்து ஸ்பெஷல் ஷோ காலைல ஒம்பது மணிக்கு போட்டு ரிலீஸ் பண்ணாங்க. நல்லா ஓப்பனிங், பெரிய ஓப்பனிங் இருக்குது, நல்லா கலெக்ட் பண்ணும். ரீ ரிலீஸ்லேயே அதிகமாக கலெக்ட் பண்ணுற படம் இந்த படம் மட்டுமா தான் இருக்கும். இதுக்கப்புறம் எந்த படமும் வரதுக்கும் வாய்ப்பு இல்லை.
வேறு லெவலில் இருக்குது. அதாவது அவர் சொன்ன மாதிரி தான் ரொம்ப பக்காவாக க்ளீனாக இருக்குது. அதாவது நிறைய படம் எடுத்திருக்காங்க ரீ ரிலீஸு, ஆனால் இந்த அளவுக்கு கிளியர் இல்லை. இந்த படம் ப- நல்லா ரிலீஸாக இருக்குது, நல்லா பக்காவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ஜாய் பண்ணதை விட இப்போ டபுள் மடங்காக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ஜாய் பண்ணதை விட இப்போ டபுள் மடங்காக என்ஜாய் பண்ணோம். படம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.